ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, Berger பெயிண்டில் வந்து 4 வெரைட்டி பிரைமர் இருக்குது. அதை பற்றி full detail இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Berger பெயிண்டில் வந்து ஒரு 5 வெரைட்டி பிரைமர் இருக்குது. அதோட டீட்டெயில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து லோ ப்ரைஸில் உள்ள பிரைமர் வந்து பார்க்கலாம். அது வந்து ஃபஸ்ட்டு வந்து wall mastha primer. இது இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து MRP வந்து பார்த்திங்கன்னா லிட்ரு வந்து 201 ரூபா வருது. இது வந்து நம்ம இன்ஜினியர்ஸ்லாம் இந்த அதிகமாக ஏரியா போகிறது மாதிரி நிறையா ரேட்டு கம்மியாட்டு அடிக்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. நம்மளும் ஒயிட் வாஷ் மட்டும் பண்ணால் தான் ரேட் இந்த quality லாம் தேவையில்லை அந்த மாதிரி யோசிக்கிறவங்க இந்த மாதிரி wall mastha primer அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் மேலே வெதர் கோட்டு அட்வான்ஸ் பிரைமர். முந்தி இது வெதர் கோட் ப்ரைமர்னு போட்டிருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ஒயிட் அதிகமாக ஆட் பண்ணி அட்வான்ஸ்னு இது பண்ணியிருக்காங்க. இது வந்து லிட்ரு பார்த்திங்கன்னா 215 ரூபா price வருது. இது வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்லா ஒயிட் அதிகமாக இருக்கும். இதில் நம்மளுக்கு வந்து 2 கோட்டு ப்ரைமர் அடிக்கணும்னு தேவையில்லை.
வேற.
ஒரு கோட்டிலே வந்து இது வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும். இது வந்து ஒரு 2 வருஷத்து வரைக்கும் நம்ம பெயிண்ட் அடிக்காமல் போட்டுக்கலாம். வால் மாஸ்தா மாதிரி உடனே பெயிண்ட் அடிக்கணும்னு தேவையில்லை. வால் மாஸ்தா வந்து உடனே பெயிண்ட் அடிக்கணும். இது வந்து 1 லிட்டருக்கு ப்ரைமருக்கு 1 லிட்டரு இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா seal o primer. இது வந்து 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 3 வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லிட்ரு வந்து 250 ரூபா price போடுறாங்க. இது வந்து 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. 3 வருஷம் வரைக்கும் நம்ம வந்து இது நம்ம பெயிண்ட் அப்ளை பண்ணாமல் அதுக்கு முன்னால் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த பாசி பிடிக்கிற தன்மை இதில் கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் பிளாஸ்டிக் தன்மை அதிகமாக இருக்கும் இதில் வந்து. அதனால் நம்ம 3 வருஷம் வரைக்கும் இது வாரண்டி கொடுக்குறாங்க. இதுவும் வந்து நம்ம தண்ணி வந்து 1 லிட்ரு வந்து நம்ம ஒரு லிட்ரு தண்ணி வரைக்கும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ப்ரீமியமான quality யில் வேணுங்கிறவங்க இந்த ப்ரைமர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா அந்த இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா டியோ ப்ரைமர்னு புதுசாக ஒன்று இறக்கிருக்காங்க. நான் ஒரு 4 ப்ரைமர் தான் இருக்குன்னு நினச்சேன். இன்னொரு பொண்ணு ப்ரைமர் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது. டியோ ப்ரைமர் ஒன்று புதுசாக ஒன்று இறக்கிருக்காங்க, டேம் ஸ்டாப் டியோன்ட்டு. இது வந்து எக்ஸ்டீரியர் வந்து 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இன்டீரியருக்கு வந்து 2 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. இது வந்து லிட்ரு வந்து 336 ரூபா MRP போட்டிருக்காங்க. இது வந்து நமக்கு இன்டீரியருக்கு வந்து 2 வருஷம் வாரண்டியும் எக்ஸ்டீரியர் வந்து 5 வருஷம் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க.
எக்ஸ்டீரியரோட இன்டீரியருக்கு தான் வந்து நம்ம சேஃப்டி. இது வந்து பாசியை வந்து தடுக்கக்கூடிய தன்மையாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி உப்பு வந்து ஒரு மாதிரி பொரிஞ்சு வரும்ல, அந்த மாதிரி உள்ள தன்மையெல்லாம் இதில் வந்து தடுக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து வெளியே வந்து நம்ம 5 வருஷம் வரைக்கும் இது பண்ணிக்கலாம். உள்ளே வந்து 2 வருஷம் தான் வாரண்டி கொடுக்குறாங்க. எதனாலன்னு தெரில. எல்லோரும் வெளியே தான் எல்லோரும் கம்மியாக வாரண்டி கொடுப்பாங்க. இதுக்கு வந்து உள்ளே கம்மியாக வாரண்டி கொடுக்குறாங்க. இதை வந்து 100% வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு லிட்டருக்கு 1 லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு எலாஸ்டோ பிரைமர். இதுதான் வந்து இருக்கிறதுல வந்து டாப் quality யில் இருக்குது பெர்ஜரில் வந்து. இருக்கிற வந்து நம்ம பெர்ஜரில் வந்து கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃபிங்கில் கூடின வந்து பிரைமர் வந்து dam stop elasto, dam shield elasto தான்.
அதுக்கு மேலே ஒரு டியூ தூக்கி வச்சிருமா இருபதா?
இது வந்து தண்ணி வந்து இது வந்து ஒரு 2 கோட்டு அவங்க சொல்கிற மாதிரி அடித்தோம்னா தண்ணியெல்லாம் வந்து உள்ளே வீட்டுக்குள்ளே இறங்காது, ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இது வந்து லிட்ரு வந்து 401 ரூபா MRP கொடுத்துருக்காங்க.
ஜெயிப்புமா?
இது வந்து 2 mmக்கெலாம் கிராக்கை வந்து அடைக்கும். இது வந்து இந்த ப்ரைமர்லேயே வந்து சின்ன சின்ன கிராக்கெல்லாம் வந்து அடைப்பட்டுரும். இது வந்து வாட்டர் ப்ரூஃபிங்காக வேண்டி அடிக்கிறதா இருந்தால் 2 கோட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் ஃபுல்லாக அடிக்கணும். மற்ற மாதிரி சும்மா ப்ரைமருக்கு யூஸுக்கு அடிக்கிறதா இருந்தால் ஒரு லிட்டருக்கு 400 ml தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம அடித்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து 8 வருஷம் வாரண்டி இந்த ப்ரைமர் கொடுக்குறாங்க. மற்ற ப்ரைமர் மாதிரி இல்லாமல் இதுக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபிங் வந்து ஒரு 8 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த திருப்பிக்கிற மாதிரி உள்ள ஆப்ஷனில் அந்த கார் உள்ளது எதுவுமே வராது. மேக்ஸிமம் அடைபட்டுரும். உள்ளே இருக்க இது கம்பிகள்லாம் எதுவும் இருந்தனாலும் உள்ளே வந்து தண்ணி உள்ளே போய் திருப்பிடிக்கிற மாதிரிலாம் இருக்காது. அதனால் இந்த ப்ரைமர் வந்து வாட்டர் ப்ரூஃபிங்க்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். இது வந்து நம்ம மொட்டை மாடி ஃப்ளோருக்கும் வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃபிங்காக வேண்டி அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 10% ஹீட்டை வந்து கம்மி பண்ணுது. இது ஒயிட் அப்ளை பண்ணணும். இதில் கலர் மிக்ஸ் பண்ணாமல் வெறும் ஒயிட்டாகவே அப்ளை பண்ணணும். இது வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் 2 கோட்டு அப்ளை பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம மொட்டை மாடிக்கு வந்து வாட்டர் ப்ரூஃபிங் ஃபுல்லாக இதில் கிடைக்கும். பார்த்திங்கன்னா இதோட வந்து நமக்கு மொத்தம் 5 ப்ரைமர் வந்து இதில் பட்ஜெட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. 5க்கும் வந்து ரேட்டு வேரியேஷனில் வாரண்டியும் வித்தியாசம் இருக்குது, quality யும் வித்தியாசம் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அது கணக்கு பண்ணி நீங்கள் வாங்கி வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க.